விவசாய சொந்தங்கள் அனைவருக்குமே வணக்கம். வாரத்துக்கு 50,000 ரூபா நம்ம வந்து லாபம் எடுக்கலாங்க விளைச்சலோட. அது என்ன பயிர் பார்த்தீங்க அப்படின்னா கொத்து கொத்தா அவரைக்காய். இந்த பந்தல் சாகுபடியில் எப்படி வாரத்துக்கு 50,000 ரூபா எடுக்கிறது, நடவுல இருந்து அறுப்பு வரைக்கும் எல்லா விதமான விவரங்களையும் நம்ம மதிப்பிற்குரிய விவசாயி ஐயா திரு உதயகுமார் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம கூட வந்து விவசாயி அண்ணன் உதயகுமார் அவர்கள் நம்ம கூட இருக்கிறாங்க. இந்த அவரையை பற்றி நிறைய விஷயங்கள் கேட்கலாம். அண்ணா வணக்கம். நல்லா இருக்கீங்களா? நம்ம உங்களை பார்க்கவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உங்களை பற்றி ஒரு அறிமுகத்தை நம்ம மக்கள்கிட்ட பகிர்ந்துக்கலாண்ணே.
நம்ம Odapatti, Theni மாவட்டம்.
Theni மாவட்டம்.
பேர் வந்துட்டு உதயகுமார், அம்மா பேர் வந்துட்டு செங்கமலம். அம்மா அவங்க வந்துட்டு ஆரம்ப காலத்துலேருந்து இந்த விவசாயம், கூலி தொழில் இந்த மாதிரி வந்துட்டு போயிட்டு இருந்தாங்க. அவங்க கன்வின்ஸாக வந்துட்டு அவங்களுக்கும் கொஞ்சம் ஆதங்கம், இந்த மாதிரி நம்ம அடுத்தவங்களுக்கே வேலைக்கு போகிறோமே, நம்ம எப்போ வந்துட்டு பார்க்கறது செய்கிறது, நம்ம ஒரு குழி நிலத்தை வச்சு பார்த்து நம்ம கொஞ்சம் நாச்சும் முன்னேறணும் செய்யணும், நம்ம பிள்ளை குட்டியும் வந்துட்டு நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சி அவங்க முன்னேற்பாடு பண்ணது. அவங்க வழியில் வந்துட்டு நம்ம
விவசாயத்திலே நெல் விவசாயம், வாழை விவசாயம், தென்னை எல்லாம் இருக்குது.
இருக்குதுண்ணே.
ஆனால் இதெல்லாம் தாண்டி நீங்கள் ஏன் இந்த அவரையை தேர்ந்தெடுத்தீங்க? இந்த பந்தல் முறையை ஏன் தேர்ந்தெடுத்தீங்க?
ஆனால் நம்ம ஏரியா இந்த நம்ம ஓடப்பட்டி, சுக்காங்கல்பட்டி, மூர்த்திநாயம்பட்டி இந்த மாதிரி கிராமங்களில் வந்துட்டு கரிசல் மண் கிடையாது.
ம்
தோட்டத்து மண், செம்மண், சரள மண், சவுல்காடு மண், அப்படின்னா மணல்னு சொல்லுவோம், அந்த மாதிரி மண் கலவைகள் மட்டும்தான் இருக்குது.
ம்
இந்த மாதிரி நிலத்துல வந்துட்டு என்னென்ன விவசாயம் பண்ணலாமோ தரவில்லாமல் பண்ண முடியாது.
பணம்.
கரிசல் மண்ணில் மட்டும்தான் பண்ண முடியும்.
ம்
அந்த மாதிரி விவசாயங்கள் வந்துட்டு வாழை போட முடியும்.
ம்
செம்மண்ணில், தோட்டத்து மண்ணில் வந்துட்டு இந்த மாதிரி செவ்வல் இந்த மாதிரி இருக்கிற இடத்துல வந்துட்டு வாழை போடலாம்.
ம்
அப்போ வாழை போடலாம் அப்படின்னா வந்துட்டு ஒரு வருஷத்துக்கு ஒரு வெள்ளாமை, இல்லை 9 மாதத்துக்கு ஒரு தடவை வெள்ளாமை, அந்த மாதிரி இருக்குது.
ம் ம்
இப்போ நம்ம வந்துட்டு அந்த ஒரு வருஷத்துக்கு ஒரு வெள்ளாமை எடுக்கிறதுல வந்துட்டு நமக்கு விலை கிடைச்சா மட்டும்தான் அதில் லாபம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது.
ம் ம்
இதில் நம்ம ஏன் பந்தல் முறையை வந்துட்டு இங்கே தேர்ந்தெடுக்காங்க அப்படின்னா, கொடி வெள்ளாமை வந்துட்டு இந்த சுற்று வட்டார பகுதியில் வந்துட்டு கொடி முந்திரி, கொடி காய்கறிகள் இந்த மாதிரி ஐட்டங்கள் வந்துட்டு நமக்கு கொஞ்சம் நல்ல விளைச்சல் கொடுக்குது.
ம் ம்
மண்ணோட தன்மை அந்த மாதிரி. இப்போ இதே கொஞ்சம் சின்னமனூருக்கு உள்ளே போயிட்டீங்க அப்படின்னா பூரா கரிசல் மண், கரம்பை, இந்த களிமண் அந்த மாதிரி ஏரியா. அப்போ அங்கே வந்துட்டு நீர்ப்பாசன முறை நல்லா தாக்கு பிடிக்கும்.
ம் ம்
அப்படின்னு வந்து அதில் நெல் போடலாம், வேறு வாழை வந்துட்டு நல்லா போடுவாங்க. அது இல்லாமல் வந்துட்டு இந்த ஈரப்பதத்தை உறிஞ்சி வைக்கக்கூடிய மண்ணு மேலேயே நிப்பாட்டக்கூடிய அந்த மாதிரி வெள்ளாமைகள் நல்லா போடுவாங்க.
ம்
கரும்பு போடலாம், அந்த மாதிரி அங்கே போடுவாங்க.
ம்
அந்த மண்ணுக்கு அங்கே இருக்கிற சாகுபடிக்கு வந்துட்டு விளைச்சலுக்கு நல்லாயிருக்கும், செட் ஆகும்.
அது செட் ஆகும்.
இங்கே வந்துட்டு நமக்கு தோதான வெள்ளாமையை வந்துட்டு பார்த்தோம்னா நமக்கு கொஞ்சம் செட் ஆகும்.
செட் ஆகும்.
அதனால்
ஆனால் இந்த பந்தல் முறை அப்படின்றப்ப வந்துட்டு நமக்கு அதிகபட்சம் எவ்வளவு செலவாகும்?
இப்போ வந்துட்டு நிறையா ஃபென்சிங் வந்துட்டு போடுறாங்க.
ம்
ஒரு கல்லுக்கு 120,000 120லேருந்து ஒரு 170 அந்த மாதிரி ரேஞ்சுக்கு ஒவ்வொரு ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி போடுறாங்க. அவங்களுக்கு தோதுமான இடமா இருக்குது அப்படின்னா கொஞ்சம் விலை குறைச்சி கூட போடுவாங்க ஒரு கல்லுக்கு.
ம்
அப்போ ஒரு குழிக்குன்னு சொல்கிறப்ப வந்துட்டு ஆவரேஜாக நீங்கள் கணக்கு பண்ணிக்கோங்க, ஒரு 10, 20, 100, 200, 300 கன்று 300 கல் போடுறாங்க அப்படின்னா நீங்கள் கணக்கு பண்ணிங்க, கால்குலேஷன் பண்ணிங்க, அந்த மாதிரி வந்துடும்.
ம்
இந்த கம்பி எல்லாமே வந்துட்டு நம்ம எடுத்து கொடுக்குற மாதிரி இருக்கும். இல்லை ஒரு சில பேர் வந்துட்டு கான்ட்ராக்ட் மூலியமாக பண்ணுறாங்க, மொத்தமாக அவங்களே செலவு ஏற்றுக்குவாங்க அப்படின்றப்ப வந்துட்டு அது பார்த்துக்கிறது.
ம்
இப்போ நம்ம வந்துட்டு நம்ம குத்தகை தான் பார்க்குறோம், நம்ம சொந்த நிலம் இல்லை, நம்ம குத்தகைக்கு தான் பார்க்குறோம்.
ம் ம்
அதனால் வந்துட்டு இது ஃபுல்லாக வந்துட்டு ஓனரோட பொறுப்பில் போயிடும்.
ஓனரோட பொறுப்பில் போயிடும். விவசாயத்தை மட்டும் நம்ம பார்த்துக்கிற மாதிரி.
அதாவது நமக்கு ஒரு வருஷத்துக்கு குத்தகைக்குன்னு சொல்லிட்டு நல்லா விட்டுருவாங்க, பந்தலும் போட்டு கொடுத்துருவாங்க.
ம்.
நம்ம வந்துட்டு அதில் அந்த ஒரு வருஷத்துக்கான வெள்ளாமையை நம்ம போட்டு எடுத்துக்கிறலாம். அந்த ஒரு வருஷம் முடிஞ்சதுக்கப்புறம் குத்தகை காசை கொடுத்துட்டு மறுபடியும் பார்க்குறதுனா பார்க்கலாம், இல்லை வேறு நிலம் பார்க்குற மாதிரி இருந்தாலும் பார்த்துக்கலாம். அந்த மாதிரி.
இப்போ நீங்கள் அவரை அப்படின்றப்ப அந்த பயிரை வந்து தேர்வு பண்ணுவீங்கல்ல, அது எந்த மாதிரி ஸ்டேஜில் இருக்கணும், இப்படி வந்து அதை நம்ம வந்து பயன்படுத்தி கரெக்டாக முறையாக வந்து பந்தலுக்கு விடணும்?
விதைக்குன்னு சொல்லி எடுக்கிறதுக்கு சொல்கிறீங்களா? இல்லை விதைக்குன்னு எடுக்கிறேன்னா நமக்கு வந்துட்டு இந்த காய் இருக்குங்க இல்லையா, இது வந்துட்டு வால்ப்பு நல்லா கூடுதலாக வரணும்.
விதைக்குன்னு எடுக்கிறதுனா எப்படி எடுக்கிறது? ஆமாம்,
ஒரு 5 விதை 6 விதை வைக்கிற மாதிரி வந்துட்டு வால்பானை இருக்கிற காயை வந்துட்டு குளிர் காலத்தில் வந்துட்டு விட்டுட்டோம் அப்படின்னா அதை வந்துட்டு நம்ம காய் பிடுங்கக்கூடாது, காய் பழுக்கிற வரைக்கும் விட்டுறணும்.
பிடுங்கக்கூடாது. ம்
பழுக்கிற வரைக்கும்னா ஒரு பழுப்பு நிறம் அடிச்சு அந்த மஞ்சள் கலரில் காய் மாதிரி வருங்க இல்லைங்களா, அந்த ஸ்டேஜில் வந்துட்டு விட்டுட்டு அதை வந்துட்டு பிடுங்கி நல்லா காஞ்சதுக்கப்புறம் அந்த விதை எடுக்கிற ஸ்டேஜ் வரும். தோலெல்லாம் நல்லா காஞ்சு போய் அந்த விதை எடுக்கிற ஸ்டேஜ் வரும் இல்லையா, அந்த டயத்தில் வந்துட்டு அதை பிடுங்கி நம்ம காய போட்டோம்னா நம்ம வீட்டில் பதப்படுத்தி வச்சோம் அந்த மாதிரி முறையில் வந்து நம்ம பண்ணோம்னா அடுத்த ஸ்டேஜ் நம்ம வந்துட்டு அடுத்து நம்ம ஒரு வெள்ளாமை போட போகிறோம் அப்படின்னா அந்த விதையில் வந்து நல்லா தரமான ஈல்டு கொடுக்கும், நல்லா வந்துட்டு விளைச்சலும் இருக்கும்.
ம் ம் அது எத்தனை நாளைக்கு ஒரு முறை ஈல்டு கொடுக்கும்?
எத்தனை நாளைக்கு ஒரு முன்னான இப்போ வந்துட்டு கரெக்டாக நம்ம நடவு நட்டதுலேருந்து 90 நாள், 90 நாள் முதல் தடவு காய் பிடுங்கிறது.
ம். நடவு நட்டுலேருந்து 90 நாள். ம். பிடுங்கிறது.
ஆமாம்.
அதுக்கு பிறகு
அதுக்கடுத்து வந்துட்டு அடுத்து ஈல்டு இறங்கிட்டே இருக்கும், நம்ம கொடுக்குற உரத்தை பொறுத்து, அந்த மாதிரி மருந்தை பொறுத்து அந்த மாதிரி.
இப்போ பயிர் தேர்வு பண்ணியாச்சு.
ஆமாம்
இதை வந்து இடைவெளி விட்டு நம்ம சரியான முறையில் அமைக்கணும்ல.
ஆமாம் கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
இப்போ 2க்கு 3, 10க்கு 2ன்னு அமைக்கிற மாதிரி இருப்போம்.
ஆமாம்.
இப்போ நீங்கள் அமைச்சர்கள்லாம் பார்க்கும்போது கண்டிப்பாக ஒரு 10க்கு 10 இல்லை 2க்கு விட்டா நான் அமைச்சிருக்கிறீங்க. அதில் ஏன் இந்த வட்டப்பாத்தி போட்டு இந்த அமைச்சு வச்சுருக்கீங்க?
நமக்கு தண்ணி பற்றாக்குறைண்ணே இங்கே.
ஓ, இந்த பகுதியில்.
மொதல் விஷயம் வந்துட்டு நமக்கு வந்துட்டு இங்கே நீர்நிலை தேக்கங்கள் கிடையாது, ஆறும் கிடையாது, ஓடையும் கிடையாது.
சரி. ம்
மொதல் ஓடை இருந்துச்சு, ஆனால் இப்போ வந்துட்டு அந்தளவுக்கு மழை இப்போ வர்றதும் கிடையாது.
ம்
அதனால் வந்துட்டு ஆற்று தண்ணி முறை, கிணத்து தண்ணி முறை, போர் முறை, இந்த மாதிரி முறைகள் மட்டும் தான் பயன். அதிகமாக வந்துட்டு மேக்ஸிமம் வந்துட்டு இங்கே வந்துட்டு கிணத்துல இருக்கிறவங்க வந்துட்டு ஒரு இப்போ சுற்று வட்டாரத்தில் பாருங்கள், இங்கே உங்களுக்கு தெரியுதா?
ஆமாம், ட்ரிபிரிகேஷன் மட்டும் தான் போட்டிருக்கீங்க.
எங்கேயுமே கிணறு தெரியாது. ஆமாம், ட்ரிப்பு தான் ஃபுல் அண்ட் ஃபுல்.
ம்
இதே பழைய கொஞ்சம் ஒரு 10 வருஷம் 20 வருஷம் முன்னாடின்னு பார்த்தோம்னா ஃபுல்லாமே வாய்க்கால் நீர் பாய்ச்சி முறை தான்.
ம்.
இப்போ வந்துட்டு தான், ஏன்னா தண்ணி பற்றாக்குறை ஆகி போச்சு. அதனால அதுக்கு தகுந்த மாதிரி வந்துட்டு நம்ம ரவுண்டு பாத்தி போட்டோம் அப்படின்னா கொஞ்சம் ஈரப்பதம் வந்துட்டு மெல்ல இறங்கும், தக்க வச்சுட்டே இருக்கும்.
தக்க வச்சுக்கிட்டே
இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்ம செவ்வக பாத்தி முறை போட்டோம் அப்படின்னா அதில் தண்ணி நல்லா இழுக்கும், ஆனால் நிற்காது.
ம் ம் நிற்காது. இப்போ நீங்கள் ட்ரிப்ரிகேஷன் போட்டிருக்கீங்க இல்லையா, இதனால் வந்துட்டு உங்களுக்கு செலவு அதிகமாகாது?
இல்லைண்ணே, செலவுன்றது வந்துட்டு நமக்கு வந்துட்டு மானியத்தில் வந்துட்டு ஓனரவங்க போட்டு கொடுத்துட்றாங்க.
ம்.
மானியத்தில்.
அரசாங்க மானியத்தில் கிடைச்சது.
ஆமாம், அதில் போட்டு கொடுத்துட்றாங்க. அப்படி இல்லைன்ற பட்சத்தில் வந்துட்டு அவங்க வந்துட்டு எடுத்து போட்டு கொடுத்துட்றாங்க. போட்டு கொடுத்துட்டு இப்போ ஒரு நிலம் வந்துட்டு 40 ரூபா சொல்லுவாங்க ஒரு வருஷ குத்தகைக்கு.
ம். ஒரு வருஷம் குத்தகை.
இன்னொரு நிலம் வந்துட்டு ஒரு 45 50 ரூபா சொல்லுவாங்க. அந்த தூரத்தை பொறுத்து இல்லை அவங்க செலவு செஞ்சுருக்கிறத வச்சு அந்த மாதிரி வந்துட்டு கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும்.
ம்.
40லேருந்து ஒரு 60 ரூபா வரைக்கும் போகுது இப்போ.
இப்போ விதை நட்டாச்சு, பயிர் எல்லாமே செஞ்சாச்சு. இந்த பருவம் ஆரம்பிக்கிற டயத்தில் வந்துட்டு நம்ம உயிர் தண்ணி பாய்ச்சுன்னு சொல்லி பாய்ச்சுவோம். இப்போ அந்த உயிர் தண்ணியை வந்து நம்ம எப்படி பாய்ச்சுறது? அது எத்தனை நாளைக்கு ஒரு முறை இடைவெளியில் பாய்ச்சுவோம்?
நம்ம அவரைக்கு வந்துட்டு கன்வின்ஸாக வந்துட்டு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் எப்படினாலும் தண்ணி பாய்ச்சி தான் ஆகணும்.
ஒரு நாளுக்கு ஒரு நாள். கோடை காலமாக இருந்தாலும் குளிர்காலமாக இருந்தாலும்,
மழை காலத்தில் மட்டும் நம்ம தண்ணி பாய்ச்ச வேண்டிய சூழ்நிலை வராது.
ஏன்னா அதுவே தண்ணி தேக்கி இருக்கிறதால அதனால வந்துட்டு நமக்கு கம்மியாக பயன்படுத்திங்கன்னா போதும்.
ஆமாம், அதனால்
இப்போது அதே நேரத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ இங்கே அவரெல்லாம் நல்லா அழகாக நல்லா விளைஞ்சு தளைஞ்சு நிற்கிது. இதே நேரத்தில் பூச்சி மேலாண்மை அப்படின்னு சொல்லி வரும்பொழுது பார்த்தீங்கன்னா நிறைய இந்த மாவு பூச்சி மாதிரிலாம் கொஞ்சம் வருது இல்லைங்களா? இது வந்து எந்த ஸ்டேஜில் வந்து வருது?
அதானே நம்ம அந்த அரும்பு விட்டு அந்த பூ மலர் ஸ்டேஜ் இருக்குங்க இல்லைங்களா, அந்த ஸ்டேஜில் வந்துட்டு எல்லா பூச்சிகளும் வந்து உட்காரும்.
ம். ம்.
அந்த பூச்சியை வந்துட்டு இங்கேருந்து தான் வரும் இங்கேருந்து தான் வரும்னு சொல்ல முடியாது.
ஆமாம்.
கண்டிப்பாக வந்துட்டு பக்கத்தில் ஒரு தோட்டம் இருக்கும். அந்த புழு பூச்சிகள் வந்துட்டு வர்றது வந்துட்டு இன்னொரு இடத்துல மூலியமாக இன்னொரு தாவரத்து மூலியமாக வந்து பரவுறது, வேறு ஒன்றுமே இல்லை. அப்படி வர்றப்போ வந்துட்டு நம்ம செடியில் உட்காருது அப்படின்னா நம்ம கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு மருந்து அடிக்கிறது, இல்லை உரம் மூலியமாக வந்துட்டு கண்ட்ரோல் பண்ணுறது. அந்த பூ வந்துட்டு புழு வைக்காமல் வந்துட்டு நம்ம வந்துட்டு மருந்து கொடுத்து இல்லை உரம் கொடுத்து வந்துட்டு அதை பிஞ்சாக்க மாற்றுறது, அந்த மாதிரி ஒரு ப்ரொசீஜர் வந்துட்டு நம்ம ஃபாலோ பண்ணுறோம்.
இல்லை, இப்போ இயற்கையாகவே நார்மலான உரங்கள் கொடுக்கறது போக நம்ம வந்து எக்ஸாக்டாக நம்ம இந்த பூச்சிக்குன்னு தனியாக உரம் கொடுக்குறோம் இல்லையா, அது மூலமாக நமக்கு பயிர் சேதாரம் ஏற்படும்ல, அது எந்த அளவுக்கான பாதிப்பை ஏற்படுத்துது?
கண்டிப்பானே. ஆனால் பயிர் சேதம் இருக்குன்றதை விட வந்துட்டு இப்போ நம்ம இயற்கையாக கொடுக்கணும் அப்படின்னா ஒன்று நம்ம சொந்த நிலமாக இருக்கணும்.
ம்.
இப்போ வந்து நம்ம குத்தகை நிலம் பார்க்குறோம், இந்த ஒரு வருஷத்துக்குள்ளே அந்த நம்ம போட்ட காசை எடுக்கணும்.
ம்.
அந்த விஷயத்துக்கு வந்துட்டு ஒரு 10 ரூபா சேர்த்து செலவு செஞ்சால் தான் நம்ம இதில் வந்துட்டு ஒரு 10 ரூபா லாபம் பார்க்க முடியும்.
கண்டிப்பாக.
அது அந்த விஷயத்தை வந்து முன்னிட்டு பார்க்குறப்ப வந்துட்டு 10 ரூபா சேர்த்து கூட போயிட்டு போகுதுப்பா, மருந்தடிச்சு கூட வந்துட்டு நம்ம காய்கறி வெள்ளாமையை காப்பாற்றிடணும்.
ம்.
அந்த ஒரு எண்ணத்துக்கு போகிறப்ப வந்துட்டு 10 ரூபா யோசிக்காமல் வந்துட்டு நம்ம முதலீடு போட்டோம் அப்படின்னா இதில் ஒரு 5 ரூபா 10 ரூபா லாபம் எடுக்கலாம்.
லாபம் எடுத்துக்கலாம்.
லாபம் எடுக்கலாம்.
ஒரு காற்று, பலமான காற்று அடிக்குது அப்படின்னா அந்த எதிர்மறை தாக்கத்திலிருந்து எப்படி நீங்கள் அவரை வந்து பாதுகாப்பீங்க?
இப்போ நமக்கு காற்றுனாலன்னு பந்தல் மூடுற வரைக்கும் மட்டும்தான் அந்த காற்றுனால வந்துட்டு நமக்கு ப்ராப்ளம். என்ன காரணம் அப்படின்னா அந்த நாவு ஓடுறப்ப வந்துட்டு அதை சுற்றி விடணும்.
ஆமாம்.
இந்த கம்பியில் இந்த பந்தலை வந்துட்டு நம்ம சுற்றி விட்டால் மட்டும்தான் அதில் வந்துட்டு நல்லா நாவு ஓடி போய் மோதுற இடத்துல வந்து கட் பண்ணி விட்டோம்னா அதுக்கு மேலே வந்துட்டு அந்த தலப்பு ஓடாது.
ம். ஓடாது.
கட் பண்ணதுக்கப்புறம் வந்துட்டு அது வரைக்குமான சத்துக்கள் வந்துட்டு பூவும் அரும்பும் வந்துட்டு நமக்கு வெளியே வரும்.
ம். பூ எத்தனை நாள் இதாகும்?
அதான் 90 நாளுக்குள்ளே ஆவரேஜாக ஒரு 70லேருந்து 90 நாளுக்குள்ளே நம்ம எந்த அளவுக்கு நம்ம செடி ஏற்றி மோதாக கொண்டு போகிறோமோ, இல்லை கொஞ்சம் கேப் விட்டு கேப் விட்டு நல்லா அந்த ஒரு செடி 2 செடி அந்த மாதிரி.
90 நாளுக்குள்ளே. 70. ம்.
இப்போ நம்ம வந்துட்டு பார்த்தோம்னா 3 செடி ஏற்றிருக்கோம்னே.
3 செடி.
ஏன் ஏற்றிருக்கோம் அப்படின்னா இந்த வெயிலுக்கும் இந்த தண்ணி கிடைக்கிற பற்றாக்குறைக்கு வந்துட்டு ஒரு 3 செடி ஏற்றுனா தான் நம்மளால் வந்துட்டு ஏதோ ஒரு செடியை 2 செடியை காப்பாற்ற முடியும்.
காப்பாற்ற முடியும்.
அந்த மாதிரி ஒன்று ஃபால்ட் ஆயிடலாம். அதனால் வந்துட்டு ஒரு 3 ஏற்றிருக்கோம், ஒன்று ஃபால்ட் ஆச்சுன்னா அதை இழுத்து விட்டு மற்ற இடத்துல வந்துட்டு அந்த நாவு ஓடுறதை வச்சு சுற்றி விட்டு மேனேஜ் பண்ணி.
இப்போ நீங்கள் சொல்கிற கணக்குப்படி ஒரு குழிக்கு ஒரு 10 குழி வச்சுருக்கோம்னா 10 குழியில் வந்து ஒரு 20-30 செடிக்கு ஏற்றுனோம்னா அதில் ஒரு 10 செடி தான் நம்மளால் காப்பாற்ற முடியும். அப்படி தான் அந்த மாதிரி மெத்தடில் தான் இப்போ இருக்குது.
கண்டிப்பாக. ஏன்னா மண்ணோட தன்மை எப்படி இருக்குன்னு சொல்லி நமக்கு தெரியாது.
ம்.
நம்ம அந்த ஒரு வருஷத்தில் ஒரு முறை தான் வந்துட்டு நம்ம வந்துட்டு அந்த வெள்ளாமையே பார்க்க போகிறோம்.
ம். ம்.
அப்படின்றப்ப இதுக்கு முன்னாடி அந்த மண்ணோட தன்மையை நம்ம எடுத்து போய் டெஸ்டிங் பண்ணி நம்ம பார்க்க போகிறதும் கிடையாது.
ம். ம்.
அப்போ நம்ம என்ன பண்ணணும், இப்போ இந்த வருஷம் பார்க்கணும் அப்படின்னா அந்த மண் எப்பேற்பட்ட மண்ணாக வேணாலும் இருக்கலாம், அந்த மண்ணுக்கு கொஞ்சம் சத்தம் கொடுக்கணும், நம்ம செடியையும் காப்பாற்றணும். அந்த மைண்ட் கான்செப்டில் மட்டும்தான் உள்ளே போகிறோம் விவசாயத்துக்குள்ளே.
உள்ளே போகிறோம். தொடர்ச்சியாக நீங்கள் வந்து அவரை மட்டும்தான் இதில் வந்து பந்தல் போட்டுக்கிட்டே இருக்கீங்களா? இல்லை மாற்று ஏதாவது ம்.
அப்படி இல்லைண்ணே, மற்ற வெள்ளாமைகளையும் போடுறோம். இன்னொரு விஷயம் என்னென்னா, மற்ற வெள்ளாமைகள் அப்படின்னு பார்க்கும்போது வந்துட்டு குறிப்பிட்ட காலங்கள் மட்டும்தான் வருது.
ம்.
அதுலேயும் வந்துட்டு விலை நல்ல விலை விற்றா மட்டும்தான் அந்த இதில் நம்ம லாபம் பார்க்க முடியும். அவரன்றப்ப வந்துட்டு ஒரு 9 மாதம் காலம், 3 மாதம் வந்துட்டு மேலே ஏறுறதுக்கு, 3 மாதத்துக்கு அப்புறம் வந்துட்டு பூ பிஞ்சு இறங்கிடுது.
9 மாத காலம்,
பிஞ்சு இறங்கினதுக்கப்புறம் காய் பிடுங்கினதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு 6 மாதம் காலம் அப்படின்றப்ப வந்துட்டு அந்த ஒரு வருஷம் குத்தகைக்கு வந்துட்டு ஒரு 9 மாதம் காலம் நம்ம வந்துருச்சு.
6 மாத காலம். ம்.
அதெல்லாம் இதில் வந்துட்டு என்னென்னா, ஒரு வாரத்துக்கு ஒரு வேலை நிர்ணயம் இருக்காது.
ஓ.
மாறி மாறி வர்றதுனால கொஞ்சம் எதுலையாச்சும் ஏதோ இன்றைக்கி விற்கலன்னா நாளைக்கு விற்றுருவோம், நாளைக்கு விற்கலன்னா நாளை கழிச்சு விற்றுருவோம் அப்படின்ற ஒரு நம்பிக்கை வந்துடும்.
ம்.
நம்ம உரத்தை கொடுக்குறது, மருந்து கொடுக்குறது, இதை மட்டும் நம்ம பார்த்துக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா கொஞ்சம் ஏதாச்சும் வந்துட்டு ஏதோ ஒரு டயத்தில் நமக்கு ஒரு லாபம் வந்துடும்ல, போட்ட காசு எடுக்கிறதுக்குனாச்சும் அந்த மாதிரி கூட பார்த்துக்கலாம்.
இப்போ புதுசாக பந்தல் முறை அமைச்சு விவசாயம் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இது இந்த முறையை மட்டும் கையாள்படுத்துங்க, கரெக்டாக நமக்கு எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக அமையும்னா நீங்கள் அதை எப்படி சொல்லுவீங்க?
இது வந்துட்டு ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மாதிரி பண்ணுவாங்கண்ணே. நமக்கு வந்துட்டு எப்படின்னா, இப்போ 3 செடி நட்டுருக்கோம் அப்படின்னா அதில் ஒரு செடி ஃபால்ட்டாகல, இல்லை 2 செடி கூட ஃபால்ட்டாகல, இல்லை 3மே கூட காலியாகலாம். ஒரு 10 அடிக்கு ஒரு 3 செடி 3 செடி ஏற்றிருக்கிறோம். நம்ம தோதுக்கு நம்ம பண்ணுறோம். ஆனால் இந்த மற்றவங்களுக்கு சொல்கிறது என்னன்னா, இந்த மாதிரி நான் பண்ணியிருக்கிறதும் தப்பு தான், இல்லைன்னு சொல்ல. இந்த மாதிரி மோதும் ஏற்றக்கூடாது.
ம்.
அதே மாதிரி எல்லா செடியும் ஒரே தான் ஏற்றிடவும் கூடாது.
ஏற்றிடவும் கூடாது.
கீழே வச்சுட்டு நம்ம சரடு கட்டி மேலே ஏற்றாமல் இது ஃபால்ட்டாக இருக்கா இல்லையா.
ம். ம். ம்.
ஏன்னா இப்போ 3 செடியுமே காலி ஆயிடுச்சு அப்படின்னா கீழே இன்னொரு 2 விதையும் சேர்த்தே நட்டிருப்போம், ஒரு 5 விதை கூட நட்டிருப்போம். அதை கீழே வச்சுட்டு மேலே ஏற்றிக்கிறதுல நமக்கு தேவையானதை மட்டும் ஒன்றை மட்டும் ஏற்றணும் அப்படின்னா இந்த மிச்சம் இருக்கிற 3 செடியும் ஏற்ற வேண்டிய அவசியம் இல்லை.
ம்.
அப்போ ஒரு செடிக்கான மருந்தையும் உரத்தையும் மட்டும் நம்ம கொடுத்தோம்னா போதும், நமக்கு ஈல்டு நல்லா கிடைக்கும்.
ஈல்டு நல்லா கிடைக்கும்.
அதுதான் விஷயம்.
அப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி அதிகபட்சமாக வார வாரம் நம்ம ஒரு நல்ல வருமானத்தை எதிர்பார்க்கலாம்.
கண்டிப்பாக அந்த அளவுக்கு நீளம் வரணும். அதே மாதிரி இந்த சைனிங் வந்துட்டு உங்களுக்கு தெரியுதா என்னன்னு சொல்லி தெரியல, எனக்கு நல்லா தெரியுது.
ம்.
இந்த சொரசொரப்பு தன்மை இல்லாமல் வந்துட்டு நல்லா பாலிஷாக சைனிங் இருக்கணும். அதே மாதிரி இப்போ நம்ம பிரித்து பார்க்குறோம் அப்படின்னா உள்ளே பாருங்கள் எவ்வளோ ஈரப்பதம் இருக்குன்னு. அந்த தண்ணீர் நீர்த்தன்மை அவ்வளோ பசப்பாக இருக்கும். பிரிக்கிறப்ப உங்களுக்கு தெரியும் பாருங்கள், தெரியுதுங்களா உங்களுக்கு?
இந்த ஈரப்பதம் வந்துட்டு எப்போவுமே வந்துட்டு அவரை செடிக்கு கண்டிப்பாக தேவை. ஏன்னா நம்ம காய்கறின்னு சாப்பிட்றப்ப வந்துட்டு மொதல் நீர்ச்சத்து தான், மொதல் நீர்ச்சத்து நார்ச்சத்து இது ரெண்டுமே வந்துட்டு காய்கறியில் நல்லா கிடைக்கும். அந்த மாதிரி விஷயத்தில் பார்க்குறப்ப வந்து நமக்கு இது நம்ம பழங்காலத்து முறைப்படின்றது கூட சொல்கிறத விட நமக்கு எளிதில் கிடைக்கக்கூடிய காய்கறிகள், எளிதில் விவசாயம் பண்ணி எளிதில் நமக்கு லோக்கல்லே கிடைக்கக்கூடிய காய்கறிகள், வீட்டு வெள்ளாமை அந்த மாதிரி கூட வீட்டு தோட்டத்தில் கூட போட்டு கூட நம்ம வள வச்சுக்கலாம். பயிர் வந்துட்டு இந்த தன்மைக்கு இருந்தால் தான் நம்ம அந்த காய்கறி பொரியலுக்கோ இல்லை அவிச்சு சாப்பிட்றதுக்கோ அந்த மாதிரி ஸ்டேஜுக்கு வந்துட்டு நல்லாயிருக்கும். ரொம்ப முத்தலாக விட்டோம் அப்படின்னா அது வந்துட்டு நமக்கு அந்த பருப்பு வகையில் வந்துட்டு வந்துடும். நல்ல பிஞ்சு தான், முத்தின காயின்னு நம்ம நினப்போம். ஆனால் இது வந்து முத்தின காய் கிடையாது, நல்ல பிஞ்சு தான். விதையை பாருங்கள், சும்மா தொட்டவுடனே அப்படியே மாவாக போயிடும், தொட்டவுடனே மாவாக போயிடும். இதே முத்தின விதையை அப்படி இருக்குதுன்னா இந்த தோல் வந்துட்டு உங்களுக்கு கலர் மாறிடும், பழுப்பு நேரத்தில் வந்துடும்.
கலர் மாதிரி
அந்த மாதிரி வருது அப்படின்னா நமக்கு இந்த அளவுக்கு வாழ்ப்பு வர்ற அந்த செடியை பார்த்து அடுத்த விவசாயத்துக்கு நம்ம விதையாக வந்துட்டு எடுத்து வச்சுக்கணும்.
எடுத்து வச்சுக்கணும்.
கண்டிப்பாக.
சரிங்க. ஆனால் இப்போ நம்ம அவரை அப்படின்னு பார்க்கும் பொழுது தண்ணி கொடுக்கறது இது எல்லாமே வந்து முக்கியமாக இருந்தாலும் குறிப்பாக பயிருக்குன்னு பார்க்கும் பொழுது உரம் தான் ரொம்பவே அவசியமானது.
கண்டிப்பாக.
இப்போ நம்ம அவரைக்கு எந்தெந்த உரங்கள்லாம் எந்த பருவத்திலிருந்து கொடுக்கணும் அப்படின்றது.
நம்ம இதுக்கு முன்னாடி வந்துட்டு நம்ம லோக்கல் கடைகளில் வந்துட்டு நம்ம வாங்கி கொடுத்துட்டு இருந்தோம். லோக்கல்னால் அவங்களும் மருந்து கடை தான் வச்சுருக்காங்க. ஹோல்சேல் மூலியமாக வாங்கி சும்மா ஒரு டீலர் மாதிரி டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டு இருந்தாங்க. வாங்கி கொடுத்துட்டு இருந்தோம். நமக்கு ஒவ்வொரு முறையும் வந்துட்டு ஒவ்வொரு தனிப்பட்ட ஒவ்வொரு உரம், இப்போ வந்துட்டு ஒன்று உப்புத்தன்மையாக கொடுக்கணும், இல்லை ஒன்று காரத்தன்மையாக கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி வந்துட்டு யூரியா அந்த மாதிரி பொட்டாசியம் இந்த மாதிரி வந்து மாற்றி மாற்றி தனித்தனியாக வாங்கி கொடுக்கணும். இப்போ நம்ம வந்துட்டு சத்தியத்தில் வந்துட்டு வாங்கிட்டு இருக்கோம். நமக்கு வந்துட்டு அதில் வந்து கொஞ்சம் எல்லாமே வந்துட்டு சேர்ந்து வந்துடுது.
சேர்ந்து வந்து
ஆமாம், அதனால் வந்துட்டு கொஞ்சம் பெனிஃபிட்டாக இருக்குங்க.
பெனிஃபிட் ஆகி என்னென்ன உரங்கள்லாம் நம்ம அவரைக்குன்னு கொடுத்துருக்காங்க?
அவரைக்குன்னு வந்து நம்ம கோல்டு ஜெல்லு ப்ரோன்னு சொல்லிட்டு ஒன்று கொடுத்துருக்காங்க.
கோல்டு ஜெல் ப்ரோ.
ஆமாம், இன்னொன்று வந்துட்டு இப்போ ட்ரிப் ஜெல்லுன்னு சொல்லிட்டு ஒன்று கொடுத்துருக்காங்க. ரெண்டுமே வந்துட்டு கொஞ்சம் நல்லா இருக்குண்ணே. அது எப்படின்னா நமக்கு 2 நாளைக்கு ஒரு முறை வந்து நமக்கு தண்ணி முறை, அதாவது ஒரு நாளைக்கு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் விட்டு தண்ணி முறை. மொதல் நாள் வந்து நம்ம கரைச்சி ஊற்றிடுறோம். கரைச்சி ஊற்றினா ஒரு 4 நாள் 5 நாளில் நமக்கு ரிசல்ட்டு தெரியுது.
அந்த கோல்டு ஜெல் ப்ரோ வந்து எதுக்காக இந்த அவரைக்கு கொடுத்தாங்க?
நம்ம பூ வந்துட்டு நல்லா அரும்பு எடுக்கும், பூவும் அரும்பும் எடுக்கும். எடுக்கிற பூவும் வந்துட்டு பிஞ்சாக தள்ளும்.
இஞ்ச மேக்ஸிமம் வேர்ல இருந்து அதோடைய கிளை வரைக்கும் உங்களுக்கு நல்லா கொடுக்கும்.
தள்ளுது. ரிசல்ட்டு நல்லா இருக்குண்ணே.
ரிசல்ட் நல்லா.
அதே மாதிரி என்னன்னா நமக்கு வந்துட்டு அந்த பழுப்பு விழுகிறது அந்த மாதிரி இருக்க மாட்டேங்குது, நல்லா தலப்பு ஓடிடுது.
தலப்பு நல்லா ஓடும்.
ஆமாம்,
அதாவது 7 அடி பந்தல் வந்து 4 அடியா இருக்கிற மாதிரி நல்லா வெயிட் கொடுக்குற அளவுக்கு நமக்கு காய் நல்லா இறங்கும்.
அந்த மாதிரி காய் இறங்கிருதுன்னு நமக்கு அந்த பூ அரும்பு வந்துடுது. பூ அரும்பு வந்துட்டு இந்த வெம்பாவுக்கு வெக்கைக்கு வந்துட்டு உதிர்ந்து போயிடும். நம்ம இது கொடுத்ததுக்கப்புறம் வந்துட்டு கொஞ்சம் வந்துட்டு நமக்கு என்னென்னா அந்த ஒரு 70% உதுகிற பூ வந்துட்டு நம்ம குறைச்சி கொடுத்து ஒரு 70% நமக்கு ரிசல்ட்டாக இருக்குது.
ரிசல்ட்
பிஞ்சா இறக்கி வந்து கொஞ்சம் நல்லா ஈல்டு கிடைக்குது.
அதிகபட்சம் நான் கேட்ட மாதிரி ஒரு மகசூல் அப்படின்றத வந்துட்டு இப்போ நீங்கள் சொல்ல மாதிரி மாதத்துக்கு மாதன்றத விட அந்த வாரத்துக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது நம்மளுக்கு எவ்வளோ வருமானம் கிடைக்கும்?
வாரத்துக்குன்னு பார்க்கும்போது இன்னைக்கு நிலவரத்துக்கு ஒரு 60 ரூபா ரேஞ்சில் போயிட்டுருக்கு ஒரு கிலோ.
ம்.
இப்போ நமக்கு வந்துட்டு ஒரு வாரத்துக்கு வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு ட்ரிப்புக்கு ஒரு அந்த மாதிரி முன்னாடி சொன்ன மாதிரி வந்துட்டு நம்ம சுற்றி போகிறோம் அப்படின்னா ஒரு 300லேருந்து 350 கிலோ வந்துட்டு போகுது.
350 கிலோ வரும்.
ஆமாம்.
அதிகபட்சமாக உங்களுக்கு ஒரு 25 ரூபாக்குள்ள வரும்.
ஒரு 20,000 25 ரூபாக்குள்ளே வரும்ண்ணே. ஒரு 20லேருந்து
அதுவே ஒரு 2 அறுப்பு 3 அறுப்பு தள்ளிச்சுன்னா 50 ரூபாய்க்கு மேலே வரும்.
வரும்ண்ணே, கண்டிப்பாக வரும்ண்ணே. ஆனால் அதில் நமக்கு வந்து அந்த செலவு ஐட்டம்லாம் கழிச்சு பார்க்குற போது நமக்கு ஒரு 10 ரூபா கையில் நிற்கும்.
10 ரூபா கையில் நிற்கும்.
கண்டிப்பாக.
ஸோ நம்ம போடுற முதல் வந்து ஒரு வாரத்துக்கு 10 ரூபா வந்து நிற்கும்.
ஒரு வாரத்துக்கு ஒரு வாரத்துக்கு 10 ரூபா கையில் ஆமாம்.
அப்புறம் ரொம்ப அதிசயம் ஆச்சரியமாக இருக்குது. பணம் தரக்கூடிய பயிர்களில் இந்த தட்டைப்பயிறு, கொள்ளு பயிறு, இந்த மாதிரி பயிர் வகைகள் தாண்டி இந்த அவரையும் இருக்குதுன்றப்ப வந்து ரொம்பவே ஆச்சரியப்பட விஷயம்தான்.
கண்டிப்பாக.
ரொம்ப நன்றிண்ணே, எங்கள் கூட இவ்வளோ நேரம் வந்து நீங்கள் பயணிச்சதுக்கு.
நன்றி.